விடுறா கையா.
டே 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 என்னை மன்னிச்சிருமா, எனக்கு வேறு வழி தெரியல. கடன் வாங்கி அதை என்னால் திருப்பி தர முடியல. என்னோட சேர்ந்து நீங்கள் அசிங்கப்படுறதை என்னால் பார்க்க முடியாதும்மா. உங்களை விட்டு நான் போகிறேன்.
விடுறா கையா. போயும் போயும் கடன் தொல்லைக்காக குடும்பத்தை விட்டு போயிட்டியாடா.
எனக்கு வேற என்னன்னு வழி தெரிலடா, அதான்டா அப்படி பண்ணிட்டேன். வீட்டுக்கு போய் பார்த்தேன்டா, வீட்டில் யாருமே இல்லைடா. எல்லாரும் எங்கடா போயிட்டாங்க?
போய் கோயில்ல போய் பாரு, உன் பொண்டாட்டியே அங்கதான் இருப்பாங்க.
ம், சரிடா. ரேஷ்மா, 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 நான் தான் வந்திருக்கேன். சாரிம்மா, எனக்கு வேற வழி தெரில, நான் விட்டு போயிட்டேன்.